நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத பலன்களை பற்றி ஆகஸ்ட் 15லிருந்து செப்டம்பர் 15 வரைகளுக்குமான பலனாக இதை நம்ம எடுத்துக்கலாம். தனுசு ராசி அப்படிங்கும்போது அந்த ராசியாதிபதி குரு பகவான் வந்து உங்களுக்கு 6ல் தான் மறைஞ்சிருக்காரு. ஏழரை சனிகள் நடந்துகிட்டு இருந்தும் விலகிட்டாங்க. என்னதான் வந்து ஒரு சில அனுகூலமான அமைப்பு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ராசியாதிபதி 6ல் மறைஞ்சதுன்றது ஒரு சில சங்கட்டங்கள் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு பிரச்சனை அமைப்புன்னா 4ல் ராகு பகவான் இருக்கார், 10ல் கேது பகவான் இருக்கார். தொழில் விஷயத்தில் உங்களுக்கு சில பிரச்சனைகளும் சங்கட்டங்களும், தொழிலில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றங்கள் இல்லாத மாதிரியும் மேம்பாடு இல்லாத மாதிரியும் ஒரு தொந்தரவுகள் வந்துடும். அதனால் இன்வெஸ்டிங் நிறையா வேண்டாம். 6ல் குரு பகவான் உங்கள் ராசி அதிபதியாக 6ல் உட்காந்துருக்காரு. 6 என்பது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை அமைப்பை கொடுக்கும். அரசு வேலை, தனியார் வேலை அமைப்பில், அரசு அண்டர்டேக்கில் போகிறது, தின வருமானம் இருக்கிறது, மாத வருமான அமைப்பு எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து குரு பகவான் கொஞ்சம் சப்போர்ட்டிங் பண்ணுவார். பஞ்சமஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவானும் வந்து பார்த்திங்கன்னா 6ல் தான் உட்காந்துருக்காரு. ஒரு 15 நாள் தான், அதுக்கப்புறம் தாண்டி உங்களுக்கு வந்து கலத்தர அமைப்புக்கு உட்காந்துருவார். இந்த டைமிங்கில் உங்களுக்கு வந்து ஏதாவது சுப விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனம் போடுறது, திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரியான சுப விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும். ஒரு சேமிப்பு அமைப்பை கம்மி பண்ணும். 6ல் குரு பகவான் அவருடைய ராசியாதிபதி உட்காந்துருக்கிறதுனால கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். கடன் தேவைன்னா சட்டுன்னு அவங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பில் பணம் வேணுமோ அந்த மாதிரியான அமைப்பு கிடைக்கும். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாகனம் வாங்குறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். கடனுக்கும் வேலைவாய்ப்பு அமைப்புக்கும் நல்ல அமைப்பில் கொடுப்பாங்க. 4ல் ராகு பகவான் இருக்கார். கொஞ்சம் எதை செஞ்சாலும் கொஞ்சம் பெருசாக செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். வீடு கட்டினா பெரிய வீடாக வர்றது, சொத்து வாங்கினா பெரிய சொத்துக்களாக வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்புகள் வரும். அது வந்து நம்ம வந்து நெகட்டிவாகவும் பார்க்க தேவையில்லை. ஏன்னா சில பேர் ராகு பகவான் இருந்தாருன்னா அதில் பிரச்சனையை தான் கொடுப்பாரு, எப்படி நல்லதை கொடுத்துருவாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. அப்படிலாம் நம்ம யோசிக்க வேணாம். இந்த மாத பலன் தான் நம்ம பார்க்குறோம். அதனால் அப்படி ஏதாவது நீங்கள் சுப விஷயங்கள் செய்யணும்னா கடன் வாங்கி அதை செய்யக்கூடிய சூழல் வரும். அதுக்காக கடனை அதிகமாக ஏற்படுத்தி அதை அடைக்க முடியாத கடனாக போயிட்டு ப்ராப்பர்ட்டி விற்கக்கூடிய சூழல்லாம் சில பேருக்கு வந்துடும். அந்த லெவலுக்கும் நீங்கள் போயிட வேணாம். உங்களால் சமாளிக்கக்கூடிய அமைப்புள்ள கடன் தொந்தரவு அமைப்பை மட்டும் ஏற்படுத்தி நீங்கள் ஏதாவது வந்து சுப விஷயம் செய்கிறதா இருந்தால் தாராளமாக அதை செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லாயிருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானாதிபதியாக சூரிய பகவானும் வராரு. அப்பாவுடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அப்பாவால் அனுகூலம் நல்லாயிருக்கும். தந்தைக்கு ஒரு உயர்வான மதிப்பும், ஏதாவது வந்து அவருக்கு ஒரு வேலை விஷயத்தில் ப்ரொமோட்டிங்கோ இல்லை அவருக்கு ஒரு கௌரவமான அந்தஸ்தான ஒரு அமைப்பு கிடைக்கிறதோ மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்ல அமைப்பில் கொடுப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தையும் அப்பாவுக்கு நல்லாயிருக்கும். அம்மாவோடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் கெட்டு போகும். அம்மாவோடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதத்தை பயன்படுத்தி சுப விஷயங்களாக இருந்தாலும் சரி, தொழில் விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. இது எல்லாருக்குமே இதே மாதிரி தான் நடக்கும்ன்ற மாதிரியான கட்டாயம் கிடையாது. சில பலன்கள் மாறுபடலாம். அப்படி ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.